தனுஷ் படம் இட்லி கடை எத்தனை பேர் பாத்தீங்க? என்ன இப்படி சொன்னவன பொசுக்குன்னு அக்கா இங்க எங்க வீட பாக்கிறதுக்கே நேரம் இல்லை அப்படின்னு கரெக்டா சொல்லிட்டாப்ல. இதுல இட்லி கடையை போய் நாங்க எங்க பார்த்து அதுல வந்து உண்மையிலே எனக்கு நான் இப்பதான் பார்த்தேன், நேத்து தான் பார்த்தேன். ஏன்னா வெளிநாட்டுல இருக்கக்கூடியவங்களுக்கும் இதே போல நம்ம சொந்த ஊரெல்லாம் விட்டுட்டு வந்துறவங்களுக்கும் அந்த படத்தை பார்த்த உடனே ரெண்டு சொட்டு கண்ணீர் அப்படி ஓரத்துல வந்துரும். ஏன் தெரியுமா? பெரிய பெரிய பணம் சம்பாதிக்கிறது பெருசு இல்லைங்க. அதுல அழகா சொல்லிருப்பான், சொந்த ஊர்ல நம்ம ஊர்ல வந்து நின்று அந்த குலசாமியை கும்பிடுவாங்க பாத்தீங்களா? ஒரு விஷயம் சொல்லுவாங்க பெரியவங்க எல்லாம், கடல் தாண்டி போனாலும் குலசாமி நிழல் தாண்டி போக முடியாது அப்படின்ட்டு சொல்லுவாங்க. உண்மையிலே உங்க வேடப்பட்டியில இருந்து வந்துகிட்டு இங்க வந்து சென்னையில இருந்து இவ்வளவு தூரம் உழைப்பால உயர்த்தக்கூடிய அத்தனை பேருக்கும் பெரிய பாராட்டுகளை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொண்டு, நான் வர்றதுக்கு முன்னாடி நல்ல சூப்பரான கேம் எல்லாம் விளையாண்டுட்டு இருந்தீங்க. அந்த கேம்ல ஜெயிச்சவங்க மட்டும் அப்படி கொஞ்சம் கை தூக்கலாமா? யாரெல்லாம் ஜெயிச்சீங்க? இல்ல அந்த வீர மங்கையர்களெல்லாம் நான் பார்த்தே ஆகணும். ஒண்ணு ரெண்டு மூணு நாலு பின்னாடி நீங்க. ஆஹ் இல்ல ஆண்கள் யாருமே ஜெயிக்கலையா? ஐயா ஆண்கள் எங்கயா? Thank you தேங்க்யூங்க. ஆண்கள் எத்தனை பேர் ஜெயிச்சீங்க? ஒண்ணு ரெண்டு பேர். நீங்க ஒண்ணு ஜெயிச்சீங்கல்ல? Okay right. ஆஹ் உங்க மூணு நாள். சரி, நான் ஒரே ஒரு கேள்வி உங்களை பார்த்து கேட்கிறேன். பெண்கள் தினம் என்னைக்கு? உமன்ஸ் டே என்னைக்குப்பா? இந்த மாதிரி ஏதோ நான் மட்டும் பேச மாட்டேன், இந்த இருக்கக்கூடிய இந்த பையன்கிட்ட கேட்பேன், நீங்க டீ குடிச்சிட்டு இருக்க உங்ககிட்ட கேட்பேன். டீயை குடிப்பேன்னு நீங்க கேட்டுறாதீங்க, எதையாவது ஒரு பொசுக்குன்னு கேட்டுருவேன். அதுக்காக டீயை கட்ட மாட்டேன். எதையாவது ஒண்ணு நீங்க பதில் சொல்லிக்கிட்டே இருக்கணும். நான் மட்டும் பேச மாட்டேன். என்ன வேலை வாங்க வேண்டிய பொறுப்பு உங்க கையில இருக்குது. எனக்கு நீங்க வந்து நல்லா ரசிக்கணும், சிரிக்கணும். ஏன் தெரியுமா? ஒரு கோபம் பத்து நோயை உண்டாக்கும்னு சொல்லுவாங்க. ஆனா ஒரு சிரிப்பு தான் ஆயிரம் நோய்களை குணமாக்கும் சக்தி சிரிப்புக்கு இருக்கு அப்படின்னு சொன்னா நல்லா சிரிக்கலாம் ஜோரா. A smile is the best way to face every problem, to crush every fear, to hide every pain. இப்போ அந்த பாட்டி இதுக்கு விளக்கம் கொடுப்பாங்க. பாட்டி பாக்குது, ஒரு டீயை உருப்படியா குடிக்க விடுவே அடி சண்டாளி, என்னத்த திடீர்னு கணபதி ஹோமம் மாதிரி சொன்ன, பட்டக்குன்னு வந்து விளக்கத்தை வந்து கொடுக்குற, என்னை சிரிச்சாதாமா நோய் வராது. ஐயோ பாட்டி, எத்தனை புள்ள பாட்டி உங்களுக்கு? என்ன உன்னோட கேட் லாக் போட்டீங்க? சிரிச்சாதான் நோய் வராது. வா, இதை மட்டும் நான் ஏத்துக்கிடவே மாட்டேன். பாட்டிக்கு ஒரு பெரிய கைத்தல் கொடுங்க. பாத்தீங்களா, இதுதாங்க அந்த கால தலைமுறைக்கும் இந்த கால தலைமுறைக்கும் வித்தியாசம். என்ன சொன்னாங்க? அந்த என்ன பேசினாலும் அந்த டீயை விட்டுற மாதிரி இல்லை. ஓடி உனக்காக நான் டீயை இழந்துட்டு போக முடியுமா? இங்க பாரு, ஒரு மடக்கு குடிக்குது, ஆனா வாய் விட்டு சிரித்தால் ஒரு மட்டம் சிரிக்குது. ஆனா பாட்டி அழகா சொல்லிச்சு, வாய் விட்டு சிரித்தால் நோய் விட்டு போகும். இதை ஒரு மேடையில சொல்லி நான் மாட்டிருக்கேன் பாட்டி. சத்தியமா பரமக்குடியில இப்படிதான் ஒரு ப்ரோக்ராம், வாய் விட்டு சிரித்தால் நோய் விட்டு போகும் அப்படின்னு. கீழ இருந்து ஒருத்தர் படார் நெஞ்சார்.
இருக்கா, நான் ஜோக்கே ஆரம்பிக்கல. நான் வாய் விட்டு சிரிச்சேன் தங்கச்சி, என் பொண்டாட்டி கோச்சிட்டு அவன் அம்மா வீட்டுக்கு போயிட்டான்ட்டான். அதனால இந்த பாயிண்ட மட்டும் நான் எந்த மேடையிலுமே நான் சொல்லவே மாட்டேன். சரி, நான் என்னைக்கு பெண்கள் தினம்னு கேட்டேன், டக்குன்னு பதில் சொல்லுங்க. யாராவது இப்ப கரெக்டா பதில் சொல்லிட்டீங்கன்னா இப்பவே தலைவர் அவர்கிட்ட இருந்து பத்தாயிரம் ரூபாய் ரெடி கேஷ் வாங்கி தரேன்.
March eight. March eight. March eight. March eight.
ஆஹ் இப்ப பத்தாயிரம் ரூபாய் பளிச்சுன்னு எல்லாம். இவ்வளவு நேரத்துக்கு முன்னாடி கேள்வி கேட்டா ஒரு பக்கியும் பதில் சொல்லல. பத்தாயிரம் எங்க பத்தாயிரம்னா தலைவர் எப்படி பாக்குறாரு, உனக்கு பேமெண்டே பத்தாயிரம் தானம்மா, நீ அதை கொடுத்துட்டு என்னம்மா பண்ண போறான்னு ஐயா பாக்குறாரு. இருந்தாலும் இன்னைக்கு ஐயாவோட மோதிரத்தை வாட்சை கலட்டாம நம்ம விடக்கூடாது. ஒரு களத்துல இங்க என்னைக்கு பெண்கள் தினம்?
March eight.
March எட்டு. இந்த ஆண்கள் தினம்னு ஒண்ணு கொண்டாடுறாங்க. ஓ, ஒரு பெரிய கைத்தல கொடுத்துடலாம்ப்பா. சத்தியமா ஆச்சரியமா உண்மையில எப்படிப்பா ஆண்கள் தினத்தை ஹெச்ஆர் கேட்டு மாடி இருக்கிறாப்ல, ஒரு பெரிய கைத்தல கொடுத்துடலாம். சூப்பர். சத்தியமா அந்த கேள்வியை நான் ஊர் ஊரா போய் கேட்கறேன், ஒரு பக்கிக்கும் தெரியல. ஆனா இதே கேள்வியை என் வீட்டுல கேட்டேன். மார்ச் எட்டுக்கு அவசரமா ஒரு ப்ரோக்ராமுக்கு ஒரு காலேஜ்ல சீஃப் கெஸ்டா கூப்பிட்டுருந்தாங்க. கிளம்பி போயிட்டே இருக்கும்போது இதே கேள்வியை என் வீட்டுக்கார்ட்ட கேட்டேன். என்னைக்கு பெண்கள் தினம்னா மார்ச் எட்டுன்ட்டாரு. என்னைக்கு ஆண்கள் தினம்னு மனுஷன் ஒத்த வார்த்தை என்னைய பார்த்து சொன்னாருக்கா, என்னைக்கு நீ கோச்சிட்டு உங்க அம்மா வீட்டுக்கு போறியோ? இதுக்கு என்னை கூட்டிட்டு வந்த மனுஷனே வெறித்தனமா கைத்தல் கொடுக்குறாரு பாத்தியா? அந்த நேரத்துல இருந்து வந்துட்டீங்களா மேடம், இறங்கிட்டீங்களா மேடம், அக்கா சூப்பர் அக்கா அப்படின்னு சொல்லிட்டு இப்ப வந்து பொசுக்கு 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 கைத்தல் கொடுக்குறாங்க. ஆனா நல்லா சிரிக்கிறாங்க சூப்பரா. உண்மையிலே நான்லாம் வந்து எப்படி சிரிக்க போறீங்க, ஏன்னா இந்த சென்னை லைஃப்ல வந்து வந்து நின்னு அந்த சிரிப்பெல்லாம் மறந்துருப்பீங்களோன்னு நினைச்சேன். இல்லைங்க, எங்க வேடப்பட்டியோட சிரிப்பை நீங்க சிரிச்சு காமிக்கிறீங்களா பாத்தீங்களா, இதுதான் இதுதான் ஒரு பெரிய சந்தோஷம். உண்மையிலே சென்னையில நான் வந்து நான் பசங்கிட்ட எல்லாம் வரும்போது கூட கேட்டேன், எப்படிங்க சிக்னலுக்கு சிக்னல் நிக்கிறீங்க? நான்லாம் வருவேன், ஷூட் முடிச்சுட்டு இந்த பெருங்குளத்தை தாண்டி போனோம்னு ஒரு பெருமூச்சு விடுவோம் பாருங்க, ஆத்தாடி சொந்த ஊருக்கு போனாலும் நான் நின்னாலே ஒரு பெரிய சந்தோஷம் தான். ஆனா அதெல்லாம் தாண்டி ஒரு பெரிய சவால்களாக நிக்கிறீங்கன்னா அதுவே ஒரு பெரிய சந்தோஷம் தான். உண்மையிலே இந்த பசங்கள்கிட்ட பேசுறதுலாம் எனக்கு ரொம்ப பயமா இருக்கு. பெண்கள் கிட்ட பேசிடுவேன், ஆண்கள் கிட்ட பேசிடுவேன். நான் பயப்படுற ஒரே ஆளு இந்த என்ன ஊத்து ஊத்து பாத்துட்டு இருக்கான் பாத்தியா, வந்ததுல இருந்து என் வச்சக்கண்ணு வாங்காம என்னை பாத்துக்கிட்டே இருக்கான். இல்ல போட்ட மேக்கப் ஒரிஜினலா, எவ்வளவு நேரம் தாங்கும் அப்படிதானடா என்ன பாத்துக்கிட்டே இருக்கிறேன். உண்மையில இந்த எயிட்டிஸ் கிட்ஸ் இருந்தா ஒரு கைத்தள்ளு கொடுங்க பாக்கலாம். எயிட்டிஸ் கிட்ஸ் பரவாயில்ல. நைன்டிஸ் கிட்ஸ் இருந்தா கைத்தள்ளு கொடுங்க பாக்கலாம். அந்த கேங் பூரா நைன்டிஸ் கிட்ஸ் தானே. டூ கே கிட்ஸ் இருந்தா கைத்தள்ளு. அப்பா டூ கே கிட்ஸ் நிறைய இருக்கிறாங்களே. இந்த எயிட்டிஸ் கிட்ஸுக்கும் நைன்டிஸ் கிட்ஸுக்கும் டூ கே கிட்ஸுக்கும் என்ன வித்தியாசம்? இவர் வேற போஸ்ட், என்னைய விட அதிகமா இவர் தான் பேமெண்ட் வாங்கிட்டு போறாருன்னு நினைக்கிறேன். நான் கொஞ்சம் பேசினா அவர் எவ்வளவு பேசுறாரு பாருங்க. இந்த மூணுக்கு என்ன வித்தியாசம் தெரியுமா? அழகா இருந்தா அது டூ கே கிட்ஸ், அறிவா இருந்தா அது எயிட்டிஸ் கிட்ஸ். அழகும் அறிவும் சேர்ந்து இருந்தா அதுதான்.